சொல்லி கொடுக்கும்போது பாரு, மோசே இந்த புத்தகத்தை எழுதினான் என்பதற்கு சாட்சியாக ஒரு காரியத்தை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நாடும் அதன் நிறைவும் நிறைவையும் கொடுக்கும் அருமையான தானியத்தினாலும் ஆசிர்வதிக்கப்படுவதாக. முட்செடியிலே எழுந்தருளினவரின் தயை யோசேப்பினுடைய சிரசின் மேலும் அவன் சகோதரர்களும் விசேஷித்தவனுடைய உச்சன் தலையின் மேலும் வருவதாக. யோசேப்பை குறித்து யார் சாட்சி கொடுத்துட்டு போறது? மோசே சாட்சி கொடுத்துட்டு போறார். பா இல்ல, அவர் மட்டும் சொல்லன்னு வச்சுங்களேன், அவர் மட்டும் யோசேப்புன்னு ஒருத்தன் இருக்கிறான்னு சொல்லன்னு வச்சுங்களேன், எத்தனை பேருக்கு யோசேப்பை பத்தி தெரியும்? நம்ம சொல்லுவோம்ல, அவரை எகிப்துக்கு கொண்டு போனாங்க, போத்திபான் வீட்டுல வித்தாங்க, சிறைச்சாலையில போட்டாங்க. இதெல்லாம் யாருதுமா உனக்கு எனக்கு சொல்லி கொடுத்தது? ஒரே ஒரு முட்செடிக்கு முன்னாடி நின்று தேவனை பார்த்த ஒரு மனுஷன். அந்த மனுஷன் எழுதி வைக்கலன்னு வச்சுக்க, இன்னைக்கு நீங்க பாக்குற இந்த அஞ்சு ஆதி ஆகமம், அப்புறம் சொல்ல மாட்டேன்றீங்களே, ஆதி ஆகமம் இதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு ஏதேன் தோட்டம் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்காது, ஆதாம் யா ஏவாள் யாருன்னு தெரிஞ்சிருக்காது. ஆரம்பமே இல்லாத ஒரு புத்தகமா இந்த புத்தகம் மாறி இருக்கும். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? மோசேயை கொண்டு அழகா இதை உருவாக்கிட்டாரு.